அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
இப்போ நானும் உபதேசம் வாங்கியிருக்கோம், அவரும் உபதேசம் வாங்கியிருக்கிறோம்.
சரி
இப்போது நிறைய தம்பதின்னு பார்த்தீங்கன்னாக்கா கல்யாணம் பல வருஷங்கள் ஆகிக்கூட எல்லா வசதி இருந்தால் கூட என்னதான் ட்ரீட்மெண்ட் எடுத்தாலும் அவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியமே இல்லாமல் போகுது.
சரி
அப்படி அந்த குழந்தை பாக்கியமே இல்லாமல் போகிறது வரமா சாபமா?
ம்
எனக்கு இந்த கேள்வி ஏன் தோணுச்சுனாக்கா, நாங்கள் ரெண்டு பேருமே இந்த பயணத்தில் போயிட்டு இருக்கிறதால நான் வந்து இது வரமா கூட நினச்சிட்டு போயிடுவேன்.
சரி சரி
ஏன் நினைக்கிறேன்னாக்கா, நமக்கு நாம் என்ன பாவம் புண்ணியம் பண்ணுறோமோ அதுதான் நாளைக்கு என் பிள்ளைங்களுக்கு கொடுத்துட்டு போகிறேன்.
சரி
அதனால வந்து அது எனக்கு நான் வந்து சொத்தும் சேர்த்து கொடுக்க போகிறதில்ல, என்னோட பாவமும் நான் கொடுக்க போகிறது கிடையாது.
சரி சரி
அதனால எனக்கு வந்து இது நான் வரமாவே நினச்சிட்டு போயிடுவேன்.
சரி.
ஆனால் நிறைய தம்பதியருக்கு இது இல்லாமல் போகுது. அது அவங்களுக்கு வரமா சாபமா
முதல்ல வரமன்னா என்ன, சாபமன்னா என்னான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். இது இந்த கேள்வி நிறைய பேர் கேட்டுன்னுக்கிறாங்க.
கேட்டிருக்காங்க, நானும் பார்த்துருக்கேன். ஆனால் எனக்கு வந்து அது சரியா திருப்தியாக அடையலை.
ஆமாம்,
ஏன்னா நான் இதில் போகிறதால எனக்கு இது வரமாவே இருந்துட்டு போட்டோமே அப்படிதான் நான் எனக்கு தோணுச்சு.
அதாம்மா, முதல்ல வரமன்னா என்ன, சாபமன்னா என்னான்னு முதல்ல தெரிஞ்சுக்கணும். வரமன்னா நன்மை, சாபமன்னா தீமை, இல்லையா?
ம் தீமை.
அதானே அதனுடைய பலன்.
ஆமாய்யா,
இப்போ ஒரு அம்மா இருக்குது, ஒரு குழந்தைங்க பிள்ளைங்க வளருது அம்மா கிட்ட. அம்மா சொல்கிறத கேட்கவே மாட்டேங்குது அந்த பிள்ளைங்க.
மாட்டேங்குது.
அப்போ அம்மா என்ன சொல்கிறா, வழங்கவே மாட்டேடா நீ அப்படின்றான்.
போர்
அதை என்ன வார்த்தை, நல்ல வார்த்தையா கெட்ட வார்த்தையா?
தவறான வார்த்தை தான்.
தவறான வார்த்தை. அது பேர் சாபம் இல்லை? அப்போ ஒரு தாய் தகப்பன் சொல்றதை அந்த பிள்ளைங்க தட்டாம கேட்குது. அப்போ அந்த தாயும் தகப்பன் என்ன சொல்றாங்க, வாழ்க்கையில நல்லா இருப்படான்றாங்க. அதுக்கு என்ன பேரு? வரம் இல்லையா?
வரம். சரி
அப்போ வரம்ன்றது வாழ்த்துறது, சாபம்ன்றது திட்டுறது இல்லையா? அதானே சாபம்.
சரி.
ஆனால் வரமும் வாழ்க்கைக்கு உதவும், சாபமும் வாழ்க்கைக்கு நடைமுறைக்கு வந்துடும்.
சாபமும்
அதனால்தான் நான் பல வீடியோக்களில் சொல்றேன், பெரியவங்க வயிறு எறிகிற மாதிரி நடந்துக்காதீங்க, பெரியவங்க வாயில ஒரு வார்த்தை வர மாதிரி நீ இது பண்ணிக்காதீங்க. பட்டினத்தாரு அவங்க அம்மா இறந்துடுறாங்க, கட்டை போட்டு அவங்க அம்மாவை கொளுத்துறாங்க. அவர் வெளியூர்ல இருக்கிறாரு. அம்மா செத்துட்டாங்கன்னு தெரிஞ்சு போய் ஓடியாடுறாரு. ஓடியாந்த உடனே பார்த்தா அம்மாவை கட்டை மேலே அடுக்கி வச்சுக்கிறாங்க. அப்போ செத்து போன ஓடல, அது கட்டை மேலே அடுக்குனான்னா எதை இரும்பு மேலே அடுக்குனான்னா. ஆனால் அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றதை சொல்கிறேன் நான். என் தாய் வந்து கட்டை உடம்புல குத்தும்,
குத்து.
எங்க அம்மா உடம்பு வலிக்கும், செத்து போன உடல் அது, அது கத்தியை தோட்டினாட ஒன்றும் ஆக போறதில்லை. ஆனா அந்த பிள்ளையினுடைய மனம் எப்படி இருக்குதுன்றதுக்கு சொல்றாரு. எங்க அம்மாவுனுடைய உடல் வலிக்கும் அப்படின்னுட்டு அந்த கட்டையெல்லாம் தள்ளிட்டு பச்சை வாழை மரத்தை வெட்டி எடுத்துன்னு வந்து வச்சுக்கின்னு கொளுத்துறாரு.
தீ எரியுது.
எரியுது. எப்படி எரியுது? பத்தி போட்டு நெருப்பு பெட்ரோல் எல்லாம் ஊற்றி கொளுத்தல. இப்போ அதானே பண்ணிக்கிறாங்க, இப்போ அதானேம்மா பண்றாங்க.
ஆமா ஐயா. ஆமா ஐயா.
அவர் சொல்லால சுட்டெரிக்கிறார். என்ன சொல்றாரு? முன்ன இட்ட தீ முப்புறத்திலே, சிவன் இட்ட தீ வந்து 3 பாகமும் எரிஞ்சு போச்சுடா ஆதியில அப்படின்றாரு. அதனால சொல்றாரு, முன்ன இட்ட தீ முப்புறத்திலே, பின்ன இட்ட தீ தென்னிலங்கையில. ஆஞ்சநேயர் வாளியில தீயை கொட்டி இலங்கையை அழிச்சிச்சு இல்லையா?
ஆமா.
அதனால பின்ன இட்ட தீ தென்னிலங்கையிலே, அன்னை இட்ட தீ அடி வயிற்றிலே, யானும் இட்ட தீ மூழ்க மூழ்கவே என்றார்.
வயிற்றிலே
ஒரு தாயினுடைய கர்ப்பத்துல நெருப்பு இல்லைன்னா நான் உருவாகி வந்திருக்க முடியாதுடா. அந்த நெருப்புல வந்தவன்டா நான் இப்ப யோக நெருப்புல இருக்கிறேன், நான் சொல்ற அதை சுட்டெரிக்கணுன்றார். எரிஞ்சு போகுது.
எரிஞ்சு
நீ நான் சொன்ன எரியுமா? சொல்லுமா?
கண்டிப்பா முடியாது.
இது வரம். குழந்தை இல்லை, மனைவி கணவனோட வாழல, கணவன் மனைவியோட வாழ, இது எல்லாம் சாபம். ஏதோ ஒரு காலத்துல யாருக்கிட்டோ வாங்கின சாபம் நடைமுறையில் இருக்குது. வரம் சாப்பாட்டுக்கே வழி இல்லை, ஆனா 5 புள்ள பெத்துறான், கோடி கோடியா வச்சுக்கிறான், தத்து எடுக்கிறான். காரணம் அது சாபம், இது வரம்.
என்னோட அனுபவத்தை நான் ஃபஸ்ட்டு சொல்லிடுறேன், அப்புறமா நான் வந்து கேள்விக்கு போகிறேன்.
ம்
முதல் 2 உபதேசம் நான் வாங்கி பண்ணும்போது அகங்காரம் இருந்தது, துளியாக ஆணவம் இருந்தது, எல்லாமே இருந்தது, கோபம் எல்லாமே இருந்தது.
ம்.
இந்த அக்குன்னு சொல்லிட்டு 3வது உபதேசம் வாங்கி போன மாதம் தான் நான் வாங்கினேன். அது நான் ஒரு நிமிஷம்தான் ஐயா பண்ணுறேன். அது பண்ணும்போது என்ன ஆகுதுன்னா எல்லாமே அப்படியே அடங்குது. கோபம், இந்த அகங்காரம் எதுவுமே இல்லை, அமைதி. அப்புறம் ஒரு எதனா ஒன்று இது பாடத்தை செஞ்சுட்டே போக போக எந்த பிரச்சனையும் நம்மளை தாக்கவே இல்லை. இதுக்கு இந்த 2 உபதேசம் நான் பண்ணும்போது அழுவேன், கண்ணில் தண்ணி ஒரு யாராச்சும் திட்டினாங்கன்னா. இப்போ இது பண்ணும்போது நான் அப்படியே ஒரு மரம் எப்படி இருக்கு அந்த மாதிரி நான் நிற்கிறேன். அவங்க கண்ணை ஸ்ட்ரைட்டாக பார்க்க முடியுது, அவங்க கண்ணு தடுமாறுது. என்னை பார்க்கும்போது, நான் அவங்கள பார்க்கும்போது அவங்க கண்ணு தடுமாறுது. ஐயா அது நான் கிடையாது, என் கண்ணுலேருந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் வந்து ரோடு வந்து கிராஸ் பண்ணும்போது நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், ரொம்ப தடுமாற்றம் இருக்கும். நினச்சி நின்னா அப்படியே விலகி நிற்கும் ஐயா. அது இது உண்மை. இது நீங்கள் உபதேசத்தை வந்து இந்த இடம் வந்து சாதாரணமாக யாருமே நினைக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா நான்ன்றதை வந்து நான் உணர்ந்தேன்.
அந்த நான் இப்போ நான் வந்து இவ்வளோ கடவுளுக்கு முன்னாடி உட்காந்து பேசுகிறேன், அது நான் கிடையாது. ஏன்னா நான்ன்றது வேற, அது நான் புரிஞ்சுக்கிட்டேன். அப்போது அன்னைக்கு உட்காந்து நான் அழுந்துட்டேன். அந்த நான்ன்றது வந்து எப்படி இது இவ்வளோ நாள் நம்ம தானே நான் பேசுகிறேன் நான் பேசுகிறேன்னு தானே நினச்சிருந்தேன், நான்ன்றது வந்து வேற இருக்கே. அப்போது இவ்வளோ நாள் நம்ம இவ்வளோ அகங்காரமாக இருந்திருக்குமேன்னு சொல்லிட்டு கடவுள்கிட்ட நான் ரொம்ப மன்னிப்பு கேட்டேன். இவன் நான் யார்கிட்டெல்லாம் நான் தவறாக பேசினனோ, யார் மனசெல்லாம் நோக வச்சனோ அவங்களுக்கு எல்லாருக்கும் அந்த நான்ன்றதுக்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டேன். மன்னிப்பு என்னோட உருவம் கேட்டுச்சு அவங்ககிட்ட. அந்த மாதிரி தயவு செஞ்சு இந்த இடத்த வந்து யாரும் சாதாரணமாக எடை போடாதீங்க. ஒரு போன மாதத்துக்கு முன்னாடி ஒரு சிற்பி வந்து இங்கே பேசினார், ஒரு திருப்பத்தூர் சைடுன்னு நினைக்கிறேன். நான் கோபுரத்துக்கு வேண்டியான இதெல்லாம் நான் அடித்தளம் நான் போட்டு தரேன்னு சொன்னார். அவர் ஒரு வார்த்தை சொன்னார், எனக்கு இந்த இடம் வந்து ஒரு தேவலோகம் மாதிரி தோணுது அப்படின்னு சொன்னார். 2-3 மாதத்துக்கு முன்னாடி அவர் பேசினார். அப்போ நான் நினச்சேன், என்ன இவர் இப்படி பேசுகிறாரு, தேவலோகம் மாதிரி தோணுதுன்னு சொல்கிறாரு, வந்துக்கிறவங்கெல்லாம் தேவர்கள் மாதிரி சொல்கிறாரே அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இந்த அக்கு உபதேசத்தை நான் செய்யும் போது தான் ஐயா உணர்ந்தேன். ஏன்னா சாதாரணமான இடமே இல்லை இது. டெய்லி நான் அழறேன், ஐயாவை வந்து நம்ம ஏன் பார்க்கல, நம்ம எது நம்ம கண்ணை மறைச்சிது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த ஏக்கம், அவரை பார்க்க முடியலன்ற ஏக்கம் அவர் காலடியில் கொண்டு போய் என்னை தினம் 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 சேர்க்குது. அவரோட ஸ்பீச் வேனில் போகும்போது ஸ்பீச் போட்டு காதில் ஹெட்ஃபோன் போட்டு வச்சுட்டு நான் பாட்டுன்னு அது வந்து தூக்கமே கிடையாது. அது அது பாட்டுன்னு கேட்டுன்னு இருக்கும். அந்த மூளை அது பாட்டுன்னு அப்சர்வ் பண்ணிகிட்டே இருக்கும். அது எங்கே எந்த இடத்துல யார் என்ன கொஷின் கேட்டாலும் சிந்திக்காது, அந்த வாய் தன்னால் பதில் சொல்லும். அப்போ தான் நான் உணர்ந்தேன், ஓ இந்த பாடம் வந்து சாதாரணம் கிடையாது, இது வந்து யாருக்கும் கிடைக்காத ஒரு பொக்கிஷம், நம்மெல்லாம் கோடியில் ஒருத்தவங்க அப்படின்றது நான் புரிஞ்சுட்டேன் ஐயா. அப்புறம் இன்னொரு ஒரு விஷயம் ஐயா, இந்த தமிழ் எழுத்துக்கள் வந்து மெய் எழுத்துக்கள் இருக்குது 18. அப்போது அக்கும் அதில் இருக்குது. அப்போது இந்த தஞ்சை பெரிய கோவில் வந்து 216 அடி உயரம், உயிர்மெய் எழுத்துக்கள் 216. அது உள்ளே இருக்கிற சாமியோட சிலை வந்து 12, அது எனக்கு சரியா தெரியல. சுற்றளவு வந்து 18, உள்ளே இருக்கிற தெய்வம் 1 அக்குன்னு சொல்லிட்டு இப்படி நான் புரிஞ்சுன்னு இருக்கிறேன். அப்போது அந்த ஐயாவும் வந்து முழுமையாக அந்த சமாதியான நாள் வந்து 18. அப்போது 18 சித்தர்களும் இருக்கிறாங்க. நீங்களும் வந்து ஒரு போன மாதத்துக்கு முன்னாடி ஒரு மெசேஜ் ஒன்று அனுப்பிச்சிருந்தீங்க, அதில் கரெக்டாக நம்பர் 18 வந்து நிறுத்தினீங்க ஐயாவை பற்றி பேசி இருக்கும்போது. இதெல்லாம் கவனிக்கும்போது ஐயா தமிழ்நாட்டில் வேற பிறந்திருக்காரு, வேற ஊரில் போய் பிறந்து நாட்டில் பிறந்துட்டு இருந்தா நாங்கள்லாம் என்ன ஐயா பண்ண முடியும், ஒன்றுமே பண்ணியே இருக்க முடியாது. அப்படியே இந்த மண்ணிலேயே தான் மறுபடியும் மரம் பூ ஏதோ ஒரு இதாக தான் இருந்திருக்க முடியும். இந்த தமிழ் எழுத்துக்கும் இந்த தெய்வங்களுக்கும் என்ன ஐயா அப்படி ஒரு ஒற்றுமை இருக்கு?
நிறைய ஒற்றுமை இருக்குதுமா.
ஒருத்தன் ஞானத்தை தேடி போகிறோம் அப்படின்னா திருக்குறள் படிக்கலாமா, திருமந்திரம் படிக்கலாமா, திருவாசகம் படிக்கலாமா, இல்லை பெரிய புராணம் 1008 இருக்குது, எல்லாத்தையும் படிச்சுனே இருந்தால் ஞானம் வந்துடுமான்னா தேவையில்லை. தமிழை பொறுத்த வரைக்கும் உனக்கு திருக்குறள் தான் பிடிச்சிதுன்னா திருக்குறள் மட்டுமே படி. கற்றதனால் ஆய பயன் என்கொள் வாலறிவன் நற்றால் தோழாழினி. எப்பா நீ படித்ததுக்கான அர்த்தம் உன்னை அந்த படிப்பு இறைவனை காட்டி கொடுத்தா அதுக்கு பேர் தான் படிப்பு, மற்றதெல்லாம் படிப்பே கிடையாதுன்னு யார் சொல்கிறது? திருக்குறள், திருவள்ளுவர் சொல்கிறார். அப்போது ஒரு ஞானத்தோட நோக்கம் என்ன? இறைவனை அடையிறது தான். நம்மளோட திருவாசகமாக இருக்கட்டும், திருமந்திரமாக இருக்கட்டும், திருவாசகமாக இருக்கட்டும், திருக்குறளாக இருக்கட்டும், இது எதையாவது ஒன்றே ஒன்று எடுத்து நீ போனால் கூட அதோட முடிவு எங்கே இருக்குன்னா இறைவனை தான் காட்டி கொடுக்கும். இதே ஒரு வெளிநாட்டில் போய் ஒரு படிப்பு படிக்கிறோம்னா அது அங்கே இங்கே சுற்றி கடைசியில் எங்கே போய் நிற்கும்? கரெக்டாக நம்ம வயிற்றுல தான் வந்து நிற்கும். இதுக்கு நம்ம நான் கொத்த படிப்புன்னு போவோம். அது ஒரு நாளும் இறைவனை காட்டி கொடுக்கவே கொடுக்காது. ஆனால் தமிழ் மொழி, தமிழே ஞானம்தான். தமிழை ஒருத்தர் தேடி தேடி போகிறாங்கன்னா அவங்க எங்கே போய் நிற்கணும்னா கடைசியில் அவங்கள தெரியாமலே ஞானத்துக்கு போய் நிற்பாங்க. அதனால தான் வெள்ளைக்காரன் வந்து திருவாசகம் படித்தாரு, கண்ணீராவது யார் வந்தது? மதம் மாற்றத்துக்காக வந்தவர். இங்கே இருக்கிற இந்துக்களெல்லாம் மாற்றிட்டு எல்லாரும் கிறிஸ்துவன் ஆக்கணும்னு வெள்ளைக்காரன் ஒருத்தரை செட் பண்ணி அனுப்புகிறான். நீ போப்பாங்க சர்ச்சு கட்டு, அங்கே வறுமையில் வாடுறான், அந்த வறுமையில் வாடக்கூடிய கூட்டத்துக்கு நீ ஆனதை போடு, அவனுக்கு கிடைச்சா போதும், அவன் கிடைச்சதை வாங்கி நீ சொல்கிறதெல்லாம் அவன் கேட்பான் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இங்கே அவர் மாற்ற தான் வந்தார். வந்தவர் மாத்திரை வேலையை மட்டும் பார்த்துருந்தா இங்கே இருக்கிறத படிக்க ஆரம்பிச்சிட்டாரு. ஒரே ஒரு புக்கு தான் படிச்சார், எது? திருவாசகம். ஒரே ஒரு புக்கை படிச்சுன்னு ஓன்னு அழுகுறாரு. அங்கேருந்து அனுப்புறேன், ஏண்டா உன்னை எதுக்கு அமிச்சேன், நீ என்ன பண்ணினுக்கிறேன்றாரு. கவுண்டிங்கே வரமாட்டேந்த, ஆரம்பத்தில் வந்து இப்போ இல்லையே அப்படின்றாரு. அவர் சொல்கிறாரு, என்ன நீங்கள் அமிச்சதெல்லாம் கரெக்டு தான், இங்கே நான் வந்து வசமாக சிக்கிட்டேன், திருவாசகம்னு ஒன்று படிச்சிருக்கிறேன், அதை விட்டு என்னால் தாண்டி வெளியே போக முடியல. கடவுள் ஒன்று தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஒன்று படித்தா போதும், நாம சொல்றதெல்லாம் ஒன்றுமே இல்லைன்னு யார் சொல்றது? மதம் பரப்ப வந்த போப்பாண்டவர் சொல்றாரு. யார் சொல்றது? ஜி போப் சொல்றாரு. அப்போ எதையாவது ஒன்று பிடிச்சா அந்த பாதை எங்கே போய் விடும்னா ஞானத்துக்கிட்ட விடும், அது தெய்வத்துக்கிட்ட விடும். அது இந்த தமிழ் மொழிக்கு கிடைச்ச பொக்கிஷம்.
பொக்கிஷம் ஐயா, நன்றி ஐயா.
வேற எந்த மொழியை படித்தாலும் இந்த மாதிரி ஒரு தெளிவான இதுவே கிடையாது.
கிடையாது.
சரிங்களா?
சரிங்க.
அதனால எதையாவது ஒன்று பிடிச்சா போதுமா. திருக்குறள் படித்தாலும் நீ தெய்வத்தை அறியலாம். என்னன்னா வழி காட்டுறதுக்கு ஒரு ஆள் வேணும், வேற ஒன்றுமே கிடையாது. சரி, படித்தா மட்டும் போதுமாங்க? இப்போ திருக்குறளை வந்து மனப்பாடமாக பண்ணி ஒப்பிக்கிறாங்க, நடு நடுவில் கேள்வி கேட்டாலும் ஒப்பிக்கிறாங்க, நல்லா படிக்கிறாங்க. சின்ன சின்ன பசங்க 1330 குறளும் அழகாக எடுத்து எடுத்து சொல்கிறாங்க. இது குழந்தை மனப்பாடம் பண்ணி ஒப்பிக்குது. இதோட எதிர்கால வாழ்க்கை என்ன ஆகும்னு யாராவது யோசனை பண்ணி பார்த்தாங்களா? இல்லை இதுக்கு முன்னாடி அப்படி படித்த குழந்தைலாம் இருக்குது, அந்த குழந்தையோட நிலை இப்போ என்னன்னு யாருக்கா தெரியுமா?
நீங்க தான் ஐயா அதுக்கு எக்ஸாம்பிள். ஐயா புக்கு கொடுத்து படிக்க வச்சு கூட்டின்னு வந்து உட்கார
அது இல்லைம்மா விஷயம்.
தமிழ்
தமிழ் மொழிக்கு மட்டும்தான் உண்டு. தமிழை யார் பிடிச்சானோ அவனை கொண்டு போய் இறைவன்கிட்ட சேர்க்கறது இந்த மொழியோட வேலை.
வேலை.
அவ்வளோ பவர்ஃபுல்லான மொழி. அதனால தான் முருகனை அழகன்னாங்க. ஏன் மற்ற தெய்வலான கோணமான ஆகுது? எல்லாரும் அழகன்தான். தமிழ் மொழியோட வடிவமே முருகன் தான். என்ன சாமி, சிகாரன்னு ஒன்று வச்சான். யாருக்கு? சிவனுக்கு. ரெண்டு பேருக்கு தான் சிகாரம். ஒன்று நமக்கு சிவன் ஒன்றுக்கும் இறைவனுக்கு மட்டும்தான். அவன் சிகாரம், இவன் சிகாரம் சி. அப்படின்னா என்ன அர்த்தம்னா நல்லா சுழிச்சு வச்சுக்கிறான், இழுத்து சொல்லு அப்படின்னு. இழுத்து ஏன் சொன்னான்னா இவன்கிட்ட ஆணவம் இருக்குது. யார்கிட்ட ஆணவம் இருக்குது? சிவனா மாற்ற விடாம ஒரு பொருள் இருக்குது, அதுக்கு பேர் ஆணவம். அதனால இவனை இவனே பெருமையாக நினச்சிக்கிட்டோம். அதனால இறைவனுக்கு தான் உண்மையிலே சூழ்ச்சி சொல்லியிருக்கணும், பா சிவன் சொல்லியிருக்கணும். ஆனால் அவனை சிவன் சொல்லிவிட்டு இந்த ஒன்றுத்துக்கும் உதவாத ஒன்று சிவன்றான். அப்போ என்ன அர்த்தம்? தன்னைத்தானே மிகப்படுத்தி இவன் அழிவான். மொழி பாருங்க, ஒரு மொழியில எவ்வளோ பெரிய விஷயத்த அழகாக கொண்டு வைக்கிறான். மனுஷனுக்கு ஆணவம் இருக்குது, இறைவன்கிட்ட அது இல்லை. அது இல்லாதனால அவன் சிவமாக இருக்கிறான். இவனும் அதுக்கு தான் வந்தான். ஆனால் இவனை ஆட்டி படைத்தனால இவன் கொஞ்சம் வளர்ந்துட்டான். அது கடைசி வரைக்கும் அவனை போய் நெருங்கவே முடியல. புரியுதுங்களா? அப்போ இந்த மொழி என்பது இறைவனை காட்டி கொடுக்கக்கூடிய கருவி.
புரியுது ஐயா.
அது உலகத்தில் இருக்கிற எந்த மொழிக்கும் அந்த தனிப்பட்ட சிறப்பு இல்லை, இந்த தமிழ் மொழிக்கு அது உண்டு. சரிங்களா?
நன்றி ஐயா. அப்புறம் இன்னொன்று ஐயா, இப்போது பழம் இருக்குது. நம்ம ஐயா சொல்லியிருக்காரு, வெத்தலை வந்து காற்று, பாக்கு நீர், வாழைப்பழம் வந்து மண், கற்பூரம் வந்து நெருப்புன்னு எல்லாம் சொல்லியிருக்காரு. ஆனால் இந்த வாழைப்பழத்தை நான் ஒரு நாள் என்ன பண்ணேன், அதை உரிச்சேன் ஐயா. உரிச்சி தோல் தனியாக வந்துச்சு, அந்த பழம் தனியாக வந்துச்சு. அதுக்கு கனெக்டே இல்லை. அப்போ நான் அந்த நேரத்தில் எனக்கு ஒரு யோசனை வந்தது, இது என்ன இது, இதுக்குள்ளே தான் இது இருந்தது, ஆனால் இது பிரிச்ச உடனே தனியாக வந்துச்சு, இது என்னது இது அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறேன். அது என்ன ஐயா, அது எனக்கு விளக்கம் சொல்லுங்க.
நரகத்தில் என்ன பண்ணுவாங்களா?
மாம்பழம் இருக்கு, அது அந்த கொட்டையை வந்து அது அந்த கொட்டையே ஓட்டை போட்டு அந்த அளவுக்கு நம்ம சப்பி சப்பி சாப்பிடுவோம். எல்லாமும் அந்த மாதிரி தான் பண்றோம். பழங்கள் எல்லாமே பல பழத்தை கூட அந்த பழத்தை உரிச்சிட்டு கூட உள்ள இருக்கிற அந்த இதெல்லாம் எடுக்கிறோம். ஆனா இது உரிச்சோடனே தனித்தனியா வந்துடுது. அப்புறம் அந்த பழத்தை கட் பண்ண உள்ள வேற சீட் வேற, அந்த விதைகள் வேற இருக்கு. அது என்ன ஐயா, அது விளக்கம் சொல்லுங்க ஐயா.
கேள்வி எப்படிலாம் கோக்குமாக்கா கேள்வி கேட்டுக்கிறாங்க.
இது யாரும் எனக்கு சொல்லலை, எனக்கா வந்தது இது, இது எப்படி இது அப்படின்னு சொல்லிட்டு.
நரகத்துக்கு இங்கேருந்து தப்பு பண்ணவங்களெல்லாம் செத்து போகிறாங்க. தப்பு பண்ணிட்டு இங்கே அனுபவிக்கலை, வாழற நாள் வரைக்கும் ஆடு ஆடுன்னு ஆடிடுறாங்க. ஒரு நாள் பட்டுன்னு செத்து போகிறாங்க. பண்ண பாவத்தை இங்கே தீர்க்கவே இல்லை. தீர்க்க முடியாமல் மேலே போகிறாங்க. அங்கே நரகம்னு ஒரு வச்சுக்கிறாங்க. இருக்குதா இல்லையானதுலாம் அப்போ இது ஒரு கதை, கதையோடு நிற்கணும். நரகத்துக்கு கூட்டம் போகிறாங்க.
வாழக்கூடிய நாளில் தன்னை தான் அறிஞ்சு சுகமாக வாழ்ந்தவன் நரகத்துக்கு போவாங்களா? போக மாட்டாங்க. அவங்க எங்கே போவாங்க? சொர்க்கத்துக்கு போவாங்க. அப்போ இங்கே வாழ்ந்தது யார் அப்படின்னா இந்த மாங்கொட்டை மாதிரி இருக்கிறாங்க பாருங்க, அவங்களாம் வாழ்ந்துன்னே இருக்கிறாங்க.
ம். ம்.
எந்த வாழ்ந்துன்னு இருக்கிறாங்க? நானும் இந்த உலகமும் ஒன்று, என்னை யாரும் பிரிக்கவே முடியாது, யாரும் பிரிக்கவும் கூடாதுன்னு எல்லாத்தையோட ஒட்டி அட்டாச்சோட இருக்கிறாங்க.
ம். ம்.
இந்த பழுத்தவங்க என்ன இருக்கும்? காயாக இருக்கும்போதே வாழைப்பழ தோலும் அதோட ஒட்டி கிடக்குது, பிரிக்கவே முடியாது. ஆனால் அது பக்குவப்பட்டுதுன்னா தோல் தன்னை அறியாமலே தனித்தனியாக தனித்தனியாக வந்தது.
ம். ம். ம்.
அந்த மாதிரி வாழக்கூடிய அந்த காலத்திலேயே பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் தான் சொர்க்கத்துக்கு போவோம். பக்குவப்படாமல் இருக்குது பாரு, அதெல்லாம் நரகத்தில் போய் இவன் தோலை இவனை உரிச்சிருவான்.
ம். ம்.
இவன் தோலை இவனே உரிச்சாகணும், அந்த வேதனையை இவனே அனுபவிக்கணும்.
ம்.
ஏன்னா இங்கே அதை பண்ணிட்டான்னா அங்கே போய் அதை பாடு தேவையில்லை. இங்கே பண்ணாதவன்லாம் அங்கே போய் அவன் தோலை உரிப்பான்.
ம்.
சரிங்களா? அப்போ பக்குவப்பட்ட ஆன்மாக்கள் தான் இந்த வாழைப்பழம் கதை. அதனால தான் எந்த பழத்தையும் படைக்காம இந்த பழத்தை படைக்கிறதுக்கு காரணமே என்னன்னா, டேய் என்னை வாழைக்காய் மாதிரி கொண்டு போய் வைக்காதாங்க, நானும் பழுத்த பழம் மாதிரி வை, அப்போ தான் அதை பார்த்து இந்த பழுத்த பழம் எப்படி தோல் வேற நான் வேற பழம் வேற தனித்தனியாக ஆகுதோ அதே மாதிரி உன் வாழ்க்கையிலேருந்து நீயும் வேற உன் வாழ்க்கையும் வேறையா தனியாக பிரிச்சுக்கடா அப்படின்னு காட்டுறாங்க. ஆனால் நம்ம தான் எதையுமே பார்க்க மாட்டோமே. தேங்காய் எப்போ கொடுப்பாங்க, பழம் எப்போ கொடுப்பாங்க, எதுவுமே சாப்பிடலாம்.
இல்ல, இதுக்கு முன்னாடி இது மாதிரி யோசனை வந்ததே இல்லை ஐயா.
அதுவும்
அந்த பாடம் பண்ண பண்ணதான் ஒன்று ஒன்றா யோசிக்க தோணுது. இது எப்படி, இது எப்படி, இது பிரிச்சுமே. அது அந்த செகண்ட் தான், ஒரு செகண்ட் தான், ஒரு செகண்ட் கூட கிடையாது.
பழுக்கணுமா? இறைவனை கும்பிட்றதுக்கு காரணமே இவனும் ஒரு நாள் இறைவன் ஆகணும்.
ம்.
இல்லைன்னா அவனை ஏன் கும்பிடணும்?
ம்.
நான் போய் ஒரு எம்எல்ஏ வர ஊந்து கும்பிட்றேன், என்ன காரணம் ஆகணும் தானே?
ம்.
எனக்கு அவனால் எந்த காரியம் ஆக வேணாம், நான் ஏன் கூட போகிறவனா?
நானும். ம்.
அவன் யாராக இருந்தால் எனக்கு என்ன, நான் போயினே இருப்பேன். அப்போ இறைவனை போய் நான் கும்பிட்றேன்னா எனக்கு ஒரு காரியம் ஆகணும். என்ன காரியம் ஆகணும்?
ம்.
நானும் உன்னை மாதிரி ஒரு நாள் ஆகிறேன்பா, உன்னை தேடி தான் வந்து நிற்கிறேன், என் முழு மூச்சு அதில் தான் இருக்கிறேன்னு தெரியப்படுத்துன்னு கும்பிட்றோம்.
ம்.
ஆனால் கும்பிட்றவங்க யாரும் அதை யோசிக்கிறதே கிடையாது. அதனால் அந்த பழம் குப்பைக்கு போன மாதிரி இவனும் குப்பைக்கு போயிடுவான். அது இல்லை நோக்கம். பெரியவங்க ஒரு ஒரு பொருளையும் இறைவன்கிட்ட போய் சமைப்பாங்கன்னா அது எல்லாத்துக்கும் அடையாளம் நீ தான். ஐயா சொல்ல தேங்காய் வச்சுட்டு இறைவன்கிட்ட உடச்சிட்டு ஏன்டா இறைவனை பார்க்க முன்ன பார்க்குதுன்னா நீ ஒரு நாள் ஆகணும் அப்படின்ற மாதிரி.
ம்.
இந்த மனசு வெள்ளையாகனா உன்னையும் ஒட்டும் ஒட்டாமல் வாழ்ந்துருவ, தாமரை இலை மாதிரி தண்ணி மாதிரி இருப்ப. அதனால தான் இறைவனுக்கு படத்தக்கூடிய எல்லாமே தாமரை தான் வச்சு வைப்பாங்க. ஏன் வேற எதனா எடுத்து வைக்க வேண்டியதானே?
தண்ணியில் ஒட்டாம வாழறது.
வாழ்க்கை நம்ம சராசரி வாழ்க்கை நம்ம உலகத்தில் எப்படி வாழணுன்றதுக்கு அடையாளமாக தான் இது பொருள் எல்லாம் அங்கே எடுத்துன்னு ஒப்பிச்சாங்க. நாம என்ன பண்ணோம், அதை பற்றி எந்த அருமையும் தெரியாமல் கடையில் வாங்குறோம், எடுத்துன்னு போய் கொடுக்குறோம், உடைக்கிறோம், திரும்பி வீட்டுக்கு எடுத்து சாப்பிட்றோம், அவ்வளோதான்.
ஆமா ஐயா.
நல்லா இருக்கு சாமி,
அப்படி சொல்லிட்டு சாப்பிடுங்க.
தேங்காய் தித்திப்பா இருந்துச்சு சாமி, அவ்வளோதான்.